ஒரு பக்கம் அமீர்கான, மறுபக்கம் நாகார்ஜுனா என இரண்டு பேரும் கூலி படத்திற்கு இப்பவே ப்ரமோஷன்களை ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு படி மேலே சென்ற அமீர்கான், லோகேஷ் கனகராஜ் அருமையான இயக்குனர், இப்படி ஒரு டேலண்ட் இருக்கும் நபரை பார்ப்பது அபூர்வம் என துதிபாடி வருகிறார். பொதுவா ஒரு பெரிய படத்துல நடிக்கும் போது அந்த படத்தை பற்றிய செய்திகளை மிகவும் ரகசியமாக வைத்துக் கொள்வார்கள். ஆனால் அதற்கு நேர்மாறாக இவர்கள் இருவரும் பல ரகசியங்களை போட்டு உடைக்கிறார்கள். இப்படி ஓப்பனாக பேசுவதால் படத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என நம்புகிறார்கள். அந்த அளவிற்கு இந்த படத்தின் மீது கடும் நம்பிக்கை வைத்துள்ளனர். மூன்று சூப்பர் ஸ்டார்கள் மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணி என்பதால் இந்த படத்திற்கு எதிர்பார்ப்பு அதிகமாகியுள்ளது. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக உள்ளது. எப்படியும் kamal இன் Vikram படம் அடித்த வசூலை முந்தியாக வேண்டும் என லோகேஷ் இதில் மும்மரம் காட்டி வருகிறார். rajini யும் தனது முந்தைய படமான ஜெயிலர் படத்தின் வசூலை முந்தனும் என கங்கணம் கட்டிக்கொண்டிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த படத்தின் தெலுங்கு உரிமையை நாகார்ஜுனா மற்றும் சித்தாரா entertainment வாங்கியுள்ளது. இதை சுமார் நாற்பத்தி மூன்று கோடிகள் கொடுத்து கைவசப்படுத்தியுள்ளது. எப்படியும் இந்த படத்தை வைத்து கஜானாவை நிரப்பிவிடலாம் என இப்பொழுதே சின்ன மீனை போட்டு சுறாவை எதிர்நோக்கியிருக்கிறார்கள்.